ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உன் ஆன்மாவோடும் இருப்பாராக. யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கு. யோவான் எழுதிய நற்செய்தி அதிகாரம் 10, இறைவசனங்கள் 31 முதல் 42 முடிய. அக்காலத்தில் இயேசுவின் மேல் எறிய யூதர்கள் மீண்டும் கற்களை எடுத்தனர். இயேசு அவர்களை பார்த்து, தந்தையின் சொற்படி பல செயல்களை உங்கள் முன் செய்து காட்டியிருக்கின்றேன். அவற்றுள் எச்செயலுக்காக என் மேல் கல்லெறிய பார்க்கின்றீர்கள் என்று கேட்டார். யூதர்கள் மறுமொழியாக, நற்செயலுக்காக அல்ல, இறைவனை பழித்துரைத்ததற்காகவே உங்கள் மேல் கல்லெறிகிறேன். ஏனெனில் மனிதனாகி நீ உன்னையே கடவுளாக்கிக் கொள்கின்றாய் என்றார்கள். இயேசு அவர்களை பார்த்து, நீங்கள் தெய்வங்கள் என நான் கூறுகிறேன் என்று உங்கள் மறைநூலில் எழுதியுள்ளது அல்லவா? கடவுளுடைய வார்த்தையை பெற்றுக்கொண்டவர்களே தெய்வங்கள் என்று சொல்லப்படுகின்றார்கள். மறைநூல் வாக்கு என்றும் அழியாது. அப்படியானால் தந்தையால் அர்ப்பணிக்கப்பட்டு அவரால் உலகுக்கு அனுப்பப்பட்ட நான் என்னை இறைமகன் என்று சொல்லிக் கொண்டதற்காக இறைவனை பழித்துரைக்கிறாய் என நீங்கள் எப்படி சொல்லலாம்? நான் என் தந்தைக்குரிய செயல்களை செய்யவில்லை என்றால் நீங்கள் என்னை நம்ப வேண்டாம். ஆனால் நான் அவற்றை செய்தால் என்னை நம்பாவிடினும் என் செயல்களையாவது நம்புங்கள். அதன் மூலம் தந்தை என்னுள்ளும் நான் அவருள்ளும் இருப்பதை அறிந்து உணர்வீர்கள் என்றார். இதை கேட்ட அவர்கள் அவரை மீண்டும் பிடிக்க முயன்றார்கள். ஆனால் அவர்கள் கையில் அகப்படாமல் அவர் அங்கிருந்து சென்றார். யோர்தானுக்கு அப்பால் யோவான் முதலில் திருமுழுக்கு கொடுத்து வந்த இடத்திற்கு இயேசு மீண்டும் சென்று அங்கு தங்கினார். பலர் அவரிடம் வந்தனர். அவர்கள், யோவான் அரும் அடையாளம் எதையும் செய்யவில்லை, ஆனால் அவர் இவரை பற்றி சொன்னதெல்லாம் உண்மையாயிற்று என பேசிக்கொண்டனர். அங்கே பலர் அவரிடம் நம்பிக்கை கொண்டனர். அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு வாசிக்கப்பட்ட நற்செய்தி பகுதியிலே யூதர்கள் இயேசுவின் மேல் கல்லெறிய கற்களை தேடினார்கள் என்பதையும் நாம் வாசிக்க கேட்டோம். காரணம் என்னவென்றால், தான் ஒரு இறைமகன் என்பதையும் தான் ஒரு மெசியா என்பதையும் அவர் சொன்னபோது அவர்களால் அவர்கள் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எனவே தான் அவர்கள் இயேசுவின் மேல் கல்லெறிய கற்களை தேடினார்கள் என்பதை நாம் வாசிக்க கேட்டோம். குறிப்பாக இயேசுவிடம் இருந்த இறை பிரசன்னத்தை அப்போது இருந்த மனிதர்கள், யூதர்கள் அறிந்து கொள்ளவில்லை. எனவே தான் இயேசுவை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இன்றைக்கு நாமும் பல நேரங்கள் அப்படித்தான் இறைவனுடைய பிரசன்னம் நமக்குள் இருப்பதை நாம் பல நேரங்களில் நாம் உணர்ந்து கொள்வது கிடையாது. குறிப்பாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தனக்குள் இருக்கிறார் என்பதை பல நேரங்களில் நாம் உணர்ந்து கொள்வது கிடையாது. ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மிக தெளிவாக உணர்ந்து கொண்டார். எனவே தான் நற்செய்தியில் தந்தை என்னுள்ளும் நான் அவருள்ளும் இருப்பதை மிக தெளிவாக எடுத்துரைக்கிறார். இன்றைக்கு பல நேரங்களில் நாமும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்குள் இருக்கிறார், இறைவனுடைய பிரசன்னம் நமக்குள் இருக்கிறது என்பதை பல நேரங்களில் நாம் உணர்ந்து கொள்வது கிடையாது. அதே இது இயேசுனுடைய சீடர்கள் இயேசு தனக்குள் இருக்கிறார், இறைவனுடைய பிரசன்னம் தனக்குள் இருக்கிறது என்பதை மிக தெளிவாக உணர்ந்து கொண்டார்கள். எப்படி என்றால், இறுதி ராவுணவென்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய திருவுடலையும் திரு ரத்தத்தையும் உட்கொண்ட பிறகு அவர்கள் ஒவ்வொருவருமே மறு கிறிஸ்துவாக, குறிப்பாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துனுடைய பிரசன்னம் தனக்குள் இருக்கிறது என்பதை மிக தெளிவாக புரிந்து கொண்டார்கள். எனவே தான் யோவான் நற்செய்தி அதிகாரம் 1 இறைவசனம் 6 படித்தோம் என்றால், பேதுருவும் யோவானும் இறைவனிடம் வேண்டுவதற்காக ஒரு ஆலயத்திற்கு செல்வார்கள். அங்கு அந்த ஆலயத்தின் முன்பாக நடக்க முடியாத ஒரு மனிதர் பிச்சை எடுத்துக் கொண்டிருப்பார். அந்த மனிதர் பேதுருவிடம் யோவானிடமும் ஏதாவது கிடைக்குமா என்று எதிர்பார்ப்பார். பொன்னோ வெள்ளியோ பணமோ ஏதாவது கிடைக்குமா என்று எதிர்பார்க்கும் போது பேதுருவும் யோவானும் அந்த நடக்க முடியாத மனிதரை பார்த்து, எங்களிடம் பொன்னும் இல்லை, வெள்ளியும் இல்லை, பணமும் இல்லை, ஆனால் நாசரேத்து இயேசுவின் பேரால் சொல்லுகிறேன், நீ எழுந்து நட என்று சொல்லும்போது அந்த மனிதன் எழுந்து நடப்பான். காரணம், பேதுருவும் யோவானும் தனக்குள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இருக்கிறார் என்பதையும் இறைவனுடைய பிரசன்னம் தனக்குள் இருக்கிறது என்பதை முழுமையாக அறிந்து கொண்டார்கள். அதே போன்று புனித பவுலும் தமஸ்கு செல்லும் பொழுது இயேசுனுடைய ஒளியை பெற்றுக்கொண்ட பிறகு தனக்குள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இருக்கிறார் என்பதையும் இறைவனுடைய பிரசன்னம் தனக்குள் இருக்கிறது என்பதையும் முழுமையாக அறிந்து கொண்டார். எனவே தான் வாழ்வது நான் அல்ல, கிறிஸ்து என்னுள் வாழ்கிறார் என்கிற வார்த்தையை மிக தெளிவாக அறிந்து கொண்டார். அப்படி என்றால் இயேசுனுடைய சீடர்களும் பல்வேறு மனிதர்களும் இயேசு தனக்குள் இருக்கிறார், இறைவனுடைய பிரசன்னம் தனக்குள் இருக்கிறது என்பதை முழுமையாக அறிந்து கொண்டார். இன்றைக்கு மனிதராகிய நாமும் கிறிஸ்தவராகிய நாமும் பல நேரங்களில் தனக்குள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்பவர் நமக்குள் இருக்கிறார் என்பதை நாம் முழுமையாக புரிந்து கொள்வது கிடையாது. இன்றைக்கு நாமும் ஒவ்வொரு திருப்பலியிலும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துனுடைய திருவுடலையும் திரு ரத்தத்தையும் உட்கொள்கிறோம் என்றால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்குள் இருக்கிறார் என்பதை நாம் எந்த அளவுக்கு உணர்ந்திருக்கிறோம் என்பதை நாம் ஒவ்வொருவருமே சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எனக்குள் இருக்கிறார் என்பதையும் இறைவனுடைய பிரசன்னம் எனக்குள் இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்திருந்தோம் என்றால் இன்றைக்கு கடவுளுக்கு எதிராக நாம் பாவம் செய்திருக்க மாட்டோம், அல்லது மற்ற மனிதரை தீர்ப்பிட்டு இருக்க மாட்டோம், மற்ற மனிதரை நாம் தவறாக பார்த்திருக்க மாட்டோம். இன்றைக்கு பல நேரங்களில் இறைவனுடைய பிரசன்னம் நமக்குள் இல்லாத போதுதான், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்பவர் நமக்குள் இல்லை என்பதை உணர்ந்து கொள்ளாத போதுதான் பல நேரங்களில் நாம் அதிகமான தவறுகளையும், பல நேரங்களில் அதிகமான வார்த்தைகளையும், பல நேரங்களில் அதிகமான தவறான செயல்களை நாம் இன்றைக்கு செய்து கொண்டு நாம் என்ன நினைக்கிறோம் என்றால், கடவுளுடைய இறை பிரசன்னம் என்பது ஆலயத்தில் மட்டும்தான் இருக்கிறார், இறைவன் என்பவர் ஆலயத்தில் மட்டும்தான் இருக்கிறார் என்று நினைத்துக் கொண்டு பல நேரங்களில் அதிகமான தவறுகளையும் அதிகமான செயல்களையும் நாம் ஈடுபடுகிறோம். எனவே அன்பு இறைமக்களே, நாம் ஒவ்வொரு முறையும் திருப்பலி இயேசுனுடைய திருவுடலின் திருரத்தத்தை உட்கொள்வதன் வழியாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்குள் இருக்கிறார், இறைவனுடைய பிரசன்னம் நமக்குள் இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொண்டோம் என்றால் நம்முடைய வாழ்வு இறைவனுக்கு உகந்த வாழ்வாகும், இறைவனுடைய ஆசீரும் அருளும் நிறைந்த வாழ்வாக இருக்கும் என்பதை நாம் ஒவ்வொருவருமே உணர்ந்து கொண்டு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்குள் இருக்கிறார் என்பதை நாம் ஒவ்வொருவருமே உணர்ந்து கொண்டு கடவுளுக்கு ஒரு உகந்த மனிதராக வாழ நாம் தொடர்ந்து இத்திருப்பலியிலே ஜெபிப்போம். எப்படி இருக்கு?